வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தத்தா தந்த தத்தா தனதான தத்தா தந்த தத்தா தனதான செப்பாதுன்போடச் சோழ்வினையோடு செப்பாதுன்போடச் சோழ்வினையோடு செத்தே நின்று உயிர் போமுனம் யானும் செத்தே நின்று உயிர் போமுனம் யானும் அப்பாவென்று நற்றாள்தனை நாடி அப்பாவென்ற நற்றாள்தனை நாடி அச்சீர் கொண்டிடத்தான் வர வேணும் முருகாட்சி கொண்டிடத்தான் வரவேணும். எப்போதும் சூரற்கொரு அருளாசி எப்போதும் சூரற்கொரு அருளாசி இட்டாம் அன்பில் வெற்போரிட வேண்டி இட்டாம் அன்பில் வெற்போ இட வேண்டி தப்பாய் நின்றுடச் சூரனை மாய்த்து தப்பாய் நின்றுளச் சூரனை மாய்த்து சத்தீசன் பெயர்கோர் பெருமாளே சத்தீசன் பெயர்கோர் பெருமாளே முருகா முன்வா. ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் எந்த இடையூறும் வாராமல் நன்றருள் தந்திட வந்திடு கந்தா சிவன் பாலா முருகா வேலா சரவணா கார்த்திகேயா.